தோட்டத் தொழிலாளர்களின் சம்பள உயர்வை வலியுறுத்தி மலையகத்தின் இரு பகுதிகளில் இன்றும் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன.
நோர்வூட் பகுதியைச் சேர்ந்த சுமார் 6 தோட்டங்களில் உள்ள 300க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களின் பங்கு பெற்றுதலுடன் நோர்வூட் சந்தியிலிருந்து ஆர்ப்பாட்ட பேரணி ஆரம்பிக்கப்பட்டது. தோட்ட தொழிற்சாலையை பேரணி சென்றடைந்ததும் சம்பள உயர்வை கோரி ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோஷம் எழுப்பினர். காலை 9:30 அளவில் ஆரம்பிக்கப்பட்ட ஆர்ப்பாட்டம் சுமார் 2 மணித்தியாலங்கள் முன்னெடுக்கப்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார். எதிர்வரும் 5 நாட்களுக்குள் சம்பள பிரச்சினைக்கு தீர்வு வழங்காவிடின் தொடர் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என இதன்போது தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
நாங்க மழை தண்ணி வெயில் காஞ்சி எவ்வளவோ தூரம் கஷ்டப்படுறோம் கம்பெனிக்காக. எங்களுக்காக ஏன் இந்த 1000 ரூபாயை உயர்த்தி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு தான் எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. பிள்ளைகளுக்கு மாவு பாக்கெட்ல இருந்து எங்களுக்கு சாப்பாடு சாமானது சகல வருமானங்களும் நாங்க இதுல தானே செய்யறோம். எங்களுக்கு கட்டாயமா இது கொடுக்கலன்னு சொன்னாக்கா நாங்க திரும்பியும் இந்த போராட்டத்தை ஆரம்பிக்க போறோம்.
18 மாசமா பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. 10 பேச்சுவார்த்தைக்கு மேல நடத்தப்பட்டிருக்குது. 18 மாசமா அந்த சம்பள உயர்வு நிலுவையில் இருக்கு. இந்த நிலுவை சம்பளமும் வரணும், சம்பள உயர்வுக்கான ஒரு நல்ல தீர்வு வரணும். முதல் கட்ட போராட்டம் தொடர்ச்சியா போராட்டங்களை வெவ்வேறு வகையில நாங்கள் கொண்டு செல்றதுக்கு தயாரா இருக்கோம்.
இப்ப என்னைக்கு சம்பளம் வாங்கினா அந்த போராடி தான் வாங்கணும். தயவு செய்து எங்களுக்கு சம்பளத்தை கம்பெனி கொடுக்கணும். இனியும் நீங்க கொடுக்காம எங்களோட இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டா இனியும் இதுக்கும் இந்த போராட்டம் இனி வெவ்வேறு முறையில வித்தியாசமா நாங்க போராடுவோம்.
தொழிலாளர்களின் கோரிக்கை அடங்கிய மகஜர் நோர்வூட் தேயிலை தோட்ட தொழிற்சாலையின் சிரேஷ்ட அதிகாரியிடம் கையளிக்கப்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். பொகவந்தலாவை செல்வகந்த தோட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்ட பேரணி பொகவந்தலாவ நகரத்தின் ஊடாக பொகவந்தலாவ பொகவானை தேயிலை தொழிற்சாலை வரை சென்றது. இதேவேளை பொகவந்தலாவை லட்சுமி தோட்ட மேற்பிரிவு மக்கள் ஹட்டன் பொகவந்தலாவ பிரதான வீதியை மறித்து டின்சின் நகரில் ஆர்ப்பாட்டம் ஒன்றினை முன்னெடுத்திருந்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 300க்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
ஒரு முடிவுக்கு வரல. அதனால நாங்க இறுதி வரை போராடுவோம். நாங்க இந்த வருஷம் தீபாவளி கூட எங்களுக்கு இல்ல. தீபாவளி கொண்டாடாம நாங்க கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டம் செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம். எங்களுக்கு சீக்கிரம் ஒரு முடிவு வரணும். சம்பளம் எங்களுக்கு ஒழுங்கா கொடுக்கவும் மாட்டேங்கிறீங்க. எங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஊழியமும் இன்னும் ஒழுங்கான முறையில கிடைக்க மாட்டேங்குது.
பேச்சுவார்த்தைகள் நடந்தும் இதுலயும் தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறது. எங்களுக்காக அரசியல்வாதியும் யாரும் போராடுறதுக்கு இல்லை. நாங்களே எங்களுக்கு போராடிக்கிறோம். எங்களுக்கு சம்பளத்தை கூட்டி கொடுக்குமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு தொடர்பிலான கூட்டு ஒப்பந்தம் 2 வருடங்களுக்கு ஒருமுறை புதுப்பிக்கப்படுகின்றமை வழமையாகும். 2013ஆம் ஆண்டு கைச்சாத்திடப்பட்ட கூட்டு ஒப்பந்தம் கடந்த வருடம் மார்ச் மாதம் 31ஆம் தேதியுடன் காலாவதியானது. இந்த நிலையில் கூட்டு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடும் தொழிற்சங்கங்களும் முதலாளிமார் சம்மேளனமும் பல சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்தினாலும் அந்த பேச்சுவார்த்தைகள் இணக்கப்பாடின்றி முடிவுக்கு வந்தன. அதனை அடுத்து மலையகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் மெதுவாக தொழிலில் ஈடுபடும் தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தனர். எனினும் வாழ்க்கை செலவை ஈடு செய்யும் வகையிலான சம்பள உயர்வை பெற்றுக் கொடுப்பதில் தொடர்ந்தும் இழுபறி நிலை நிலவுகின்றது.